ஐக்கிய அரபு அமீரகத்தின் நிதி அமைச்சகம் மற்றும் மத்திய வரி ஆணையம் இனிப்பு பானங்களுக்கு கலால் வரி எவ்வாறு விதிக்கப்படும் அப்படிங்கிற மாற்றத்தை அறிவிச்சிருக்கு. நிறுவனங்கள் தங்கள் தயாரிப்புகளில் சர்க்கரை அளவை குறைக்க ஊக்குவிப்பதன் மூலம் பொது சுகாதாரத்தை ஆதரிக்கும் வகையில் புதிய அணுகுமுறை வடிவமைக்கப்பட்டிருக்கு. குறைந்த சர்க்கரை உள்ளடக்கத்தை ஊக்குவிப்பதன் மூலம் ஆரோக்கியமான பான விருப்பங்களை நுகர்வோருக்கு மேலும் அணுகக்கூடியதா மாற்றுவதே இந்த கொள்கையோட நோக்கம். மேலும் வணிகங்கள் மற்றும் பங்குதாரர்கள் தயார் செய்ய உதவும் வகையில கொள்கை மாற்றம் மற்றும் அது எப்படி செயல்படுத்தப்படும் அப்படின்னு விழிப்புணர்வு பிரச்சாரத்தையும் தொடங்க இருக்காங்க. கலால் வரினா என்ன? சுகாதாரம் அல்லது சுற்றுச்சூழலுக்கு தீங்கு விளைவிக்கும் குறிப்பிட்ட பொருட்களுக்கு கலால் வரி விதிக்கப்படுது. இந்த வரிகள் அரசாங்க சேவைகள் மற்றும் பொது சுகாதார முயற்சிகளுக்கு வருவாயை ஈட்டும் அதே வேளையில அத்தகைய பொருட்களின் நுகர்வை குறைப்பதை நோக்கமாக கொண்டது. அந்த வகையில 2017ல கலால் வரியை அறிமுகப்படுத்தினாங்க. அப்போ என்னவா இருந்துச்சுன்னா, கார்பனேற்றப்பட்ட பானங்கள் 50%, எனர்ஜி பானங்கள் 100%, புகையிலை பொருட்கள் 100%. 2019ல இந்த பட்டியலை இன்னுமே விரிவுபடுத்தினாங்க. எலக்ட்ரானிக் புகைப்பிடிக்கும் சாதனங்கள், இ சிகரெட்களில் பயன்படுத்தப்படும் திரவங்கள், இதுக்கெல்லாம் 100%, இனிப்பு பானங்கள்ல 50%. இருப்பினும் புதிய விதியின் கீழ் 2026ஆம் ஆண்டில் இனிப்பு பானங்கள் மேற்கண்ட பொது வகை பட்டியலிருந்து நீக்கப்பட்டு சர்க்கரை அளவை அடிப்படையாக கொண்டு தனித்தனியா மதிப்பிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அறிவிப்பு ஆரோக்கியமான வாழ்க்கைக்கான பரந்த தேசிய உந்துதலின் ஒரு பகுதியாகும்.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.